எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் என்னோட சேனலுக்கு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். எங்கள் கனவு இல்லம் இந்த பகுதியில் எட்டு வீடியோகள் மொத்தம் போட்டிருந்தோம். எல்லாரும் அதை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு, வீடு ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ ஒரு வழியாக எல்லா மேக்ஸிமம் எல்லா வேலையும் முடிச்சு இப்போ கிரகப்பிரவேசத்துக்கு வந்துட்டோம். அந்த எட்டு வீடியோவோட அந்த பகுதி முடிஞ்சு இப்போ கிரகப்பிரவேசத்துக்கு இதுதான் அதோட மொதல் வீடியோ. இந்த மொதல் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிரகப்பிரவேசத்துக்கு முந்தின நாள் என்னென்ன வேலைகள் பார்த்தோம், என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணோம் அப்படிங்கிற பற்றின டீட்டெயில்ஸை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் வாடகைக்கு இருந்த வீட்டுக்கும் இப்போ இந்த புது வீட்டுக்கும் ஒரு பதினாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. ஒவ்வொரு நாளும் நான் டெய்லி போய் பார்த்துட்டு வந்து தான் அந்த வே வேலைகளை பார்த்துட்டு தான் நான் வீட்டுக்கு போய் போவேன். ஒரு ரெண்டு மூணு நாளாகவே அந்த பழைய வீட்டில் இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையுமே பேக்கப் பண்ணி வச்சுட்டு அன்னைக்கு ம முந்தின நாள் அன்னைக்கு காலையில் எல்லாத்தையும் பேக் பண்ணி முடிச்சுட்டு கிரகப்பிரவேசத்துக்கு தேவையான ஏற்கனவே நாங்கள் வாங்கி வச்சிருந்த திங்ஸ் எல்லாம் இருக்கும்ல, இப்போ ட்ரெஸ்ஸு, அப்புறம் சில பாத்திரங்கள் அப்படின்னு நிறையா பொருட்களை வாங்கி வச்சுருந்தோம். ஸோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து ஒரு பதினோரு மணி போல் இந்த புது வீட்டுக்கு வந்துட்டோம். புது வீட்டுக்கு வந்த உடனே அங்கே வந்து சில பெ சின்ன சின்ன பெயிண்டிங் ஒர்க் இருந்துச்சு. அந்த ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, அந்த வேலையை அவங்க பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம்னு சொல்லிட்டு மற்ற முதல்ல வீட்டை எல்லாமே ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டு, இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து இது வரைக்கும் நான் எடுத்த வீடியோ எல்லாத்துலேயுமே வந்து கட்டட வேலை நடந்து பில்டிங் ஒர்க் நடந்துட்டு இருந்ததுனால சில குப்பைகளும் திங்ஸும் அப்படி இப்படின்னு கலஞ்சி கசாமசான்னு இருக்கும். ஆனால் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஃபுல்லாகவே நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு வந்தோடனே அந்த வீட்டை நல்லாவே எல்லா பக்கம் எல்லா இடத்துலையும் உள் வேலை எல்லாமே முடிஞ்சதுனால எல்லா வே இடத்தையும் ஃபஸ்ட்டு நாங்கள் க்ளீன் பண்ணிட்டோம். அதுதான் பெரிய வேலையே. அங்கங்கே பெயிண்ட்டு பெயிண்ட் அடித்ததுனால பெயிண்டெல்லாம் ச டைல்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செதறி கிடந்துச்சு. அதெல்லாம் இந்த சுரண்டி போய் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி அந்த ஒர்க் எல்லாமே ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அதுதான் ஃபஸ்ட்டு நாங்கள் பண்ணோம். ஏன்னா க்ளீன் பண்ணால் தான் அடுத்தடுத்த வேலைகளை பண்ண முடியும், திங்ஸ் எல்லாம் எடுத்து வந்து ஒரு இடத்துல எல்லாமே அரேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்றது க்ளீன் பண்ணி க்ளீனிங் ஒர்க்கை ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ரூமாக பார்த்து எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து, ஏன்னா அம்மா அப்பா குழந்தைங்க ஒய்ஃபு நான் அம்மா ஒய்ஃபோட அம்மா அப்பா எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து ரெடி பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா நான் வந்து ஸோ கிரகப்பிரவேசத்துக்கு ஆல்ரெடி ஒவ்வொன்றா ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தேன். இப்போ பந்தலுக்கு ஒரு வாழை மரம், சாப்பாடு, பூ மாலை இப்படின்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொன்றா ஆல்ரெடி சொல்லி வச்சுருந்தேன். ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே எல்லாத்துக்குமே சொல்லி புக் பண்ணி அட்வான்ஸ் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து வச்சுருந்தேன். அன்னைக்கு ஒவ்வொருத்தருக்காக ஃபோன் பண்ணி என்னென்ன இப்படி வேணும், என்னென்ன என்னைக்கு எத்தனை மணிக்கு வேணுங்கிறது எல்லாமே சொல்லி ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா முந்தின நாளே வந்து சொல்கிறது கரெக்ட் நல்லது தான். ஏன்னா அப்பாவும் அதான் சொன்னார், எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃபஸ்ட்டு பந்தலுக்கு ஃபோன் பண்ணி எத்தனை மணிக்கு வரீங்க, எத்தனை மணிக்கு வாங்க, இப்போ பூ மாலை எனக்கு எத்தனை மணிக்கு வேணும் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக அடுத்த நாள் ஃபங்க்ஷனுக்கு எல்லோரும் வருவாங்க, சாப்பாடு எத்தனை மணிக்கு வரணும், எத்தனை மணிக்கு போகணும், டீ அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றா ஏற்பாடு பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து வாழை மரம் கட்டுறவங்க தான் வந்தாங்க. அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு ரெண்டு சைடு வந்து நல்லா நீட்டாக கட்டுங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட கொடுத்து அதெல்லாம் பண்ணியாச்சு முதல்ல. அடுத்ததாக பந்தல் போடுறவங்க வந்தாங்க. அடுத்தது பந்தல் போடுறவங்க அடுத்து அதுக்கப்புறம் வந்தனால அவங்கள்ட்டையும் பந்தல் எங்கே போடணும் அப்படிங்கிறதெல்லாம், சாப்பாடு போடுற பந்தல் எங்கே, வாசல் பந்தல், கொஞ்சம் கொஞ்சம் அதற்கு உண்டான வேலைகள்லாம் அப்படியே கூட நின்று அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே இப்போ அப்படியே பண்ணிகிட்டே இருந்தேன் நான். அதனால் பந்தல்காரங்க வந்து பந்தல் பூரா அவங்களுக்கு தேவையான உதவிகளையும் அப்படியே கையோட பண்ணிகிட்டே வந்துட்டோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமே எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. சாப்பிட்ற உட்காந்து சாப்பிட்றவங்களுக்கு டேபிள் சேரு அந்த இதெல்லாம் இறக்கி நீட்டாக அதுக்காக எல்லாமே பண்ணிட்டோம். இப்படியே இந்த வேலைகள் பண்ண பண்ண அப்படியே பொழுது கொஞ்சம் நேரம் அப்படியே கம்மி ரொம்ப இருட்டாகவே ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாணியை மொழி சாணியை கரைச்சி மொளிச்சிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு அந்த எல்லா வேலையிலுமே அந்த கையோட அந்த வேலையும் முடிச்சிட்டோம். பந்தல்காரங்கிட்ட சீரியல் பல்பும் சொன்னதுனால அவங்களும் அந்த வேலையை பண்ணனால வீடு அப்படியே இன்னும் டெக்கரேஷன்லாம் பண்ணி ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு டெக்கரேஷன்லாம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிட்டோம். எம்டியாக வீட்டை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு வீடு. அப்படியே முழு திருப்தியாக இருந்துச்சு எனக்கு. நம்ம நான் வந்து பெருசாலாம் யோசிச்சு பண்ணி எனக்கு இப்படிலாம் வேணும் அப்படின்லாம் கற்பனைலாம் பண்ணவே இல்லை. வீடு நல்லா வந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு பேசிக்கான சிம்பிளாக தான் நான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அதையுமே அதையும் வந்து ஓவர்டேக் பண்ணுற மாதிரி தான் ரொம்ப சூப்பராகவே மன திருப்தியோடு தான் வீடு எல்லாமே உள்ளே இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு வீடு. உங்களுக்கே இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நமக்கும் வீடு ரொம்ப திருப்தியாக இருக்கணும்னு ஒன்றுனா பார்த்து பார்த்து தான் பண்ணோம். அது அதே மாதிரி ரிசல்ட் வந்து ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்துச்சு. ஓகே அப்படின்ட்டு அப்படியே கொஞ்சம் இருட்டாயிருச்சு. பார்த்தா லைட்டோட லைட் வெளிச்சத்தில் பந்தல் கட்டி வாழை மரம் எல்லாமே பண்ணதுக்கப்புறம் வெளியும் நல்லா சூப்பராக இருந்துச்சு வீடு. சூப்பராக இருக்குது ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்ததாக நைட் நைட் ஐயர்கிட்ட பேசும்போது நைட்டே வந்து அவர் வந்து வாஸ்து பூஜை பண்ணணும், அந்த செங்கல்ல அடுத்த நாள் கிரக கிரகப்பிரவேசம் அன்னைக்கு காலையில் ஹோமகுண்டத்துக்கு தேவையான கல்லெல்லாம் அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் நைட்டே வரதா சொல்லி ஈவினிங் ஆறு மணிக்கே வரதா சொல்லியிருந்தாரு. அப்புறம் டைம் ஆனதுனால இன்னும் வரல. சரி ஓகே அப்படின்னு ஃபோன் பண்ணுறப்போ ஒரு செவன் தேர்ட்டி போல் வந்துடுறோம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவர் சொன்னனால அப்புறம் நாங்கள் வெயிட் பண்ணோம். அவங்களும் அவரும் ஒரு செவன் தேர்ட்டி போல் வந்துட்டார். வந்துட்டு ஹோமகுண்டத்துக்கு தேவையான முதல்ல அவர் நிறையா ஜாமான் பூஜை பூஜைக்கு தேவையான ஜாமான்கள், கிரகப்பிரவேசத்துக்கு அடுத்த நாள் பூஜைக்கு போகிற தேவையான சாமான் நிறைய எழுதி கொடுத்தாரு. அந்த ஃபஸ்ட்டு வந்து பூ மாலை, ஒரு அஞ்சு சாமி போட்ட அந்த ஃபோட்டோ ஒன்று, அப்புறம் விளக்கு, சொம்பு, அதுவும் குத்து விளக்கு கேட்டிருந்தாரு. ஒரு சின்ன விளக்கு ஒன்று, அகல் விளக்கு மாதிரி ஒன்று, ஒரு குத்து விளக்கு ரெண்டு, தீபம் தீபம் காட்டுற தட்டு, குங்குமம் சந்தன குங்குமம் வைக்கிற கிண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சொன்னார். அப்புறம் பூசணிக்காய், தேங்காய், பழம், பூவு, இது மாதிரி நிறையா திங்ஸ் சொல்லியிருந்தாரு. அதெல்லாமே நாங்கள் முன்னாடியே வாங்கி வச்சுட்டோம். முந்தின நாள் போய் போய் எல்லாமே முந்தின நாளே வந்து அதுக்குண்டான தேவையான எல்லாமே ஓரளவுக்கு வாங்கி வச்சுட்டோம். மேக்ஸிமம் எல்லாம் வாங்கிட்டோம். அதெல்லாமே அவர் வந்ததுக்கப்புறம் எல்லாம் செக் பண்ணி அவர்கிட்ட கொடுத்து எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவரும் பார்த்துட்டு ஓகே கரெக்டாக இருக்குது பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஓகே பண்ணார். ஓகே அதுக்கப்புறம் இந்த செங்கல் வச்சு ஹோம குண்டத்துக்கான பொருட்கள்லாம் ரெடி பண்ணி அந்த கல் வச்சு செங்கல் வச்சு அதை அரேஞ்ச்மெண்ட் பண்ணார். ஒரு ஃபோட்டோ, வாழை இலை எல்லாமே அந்த பூ மாலை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாரு. ஏன்னா காலையில் வந்த உடனே பூஜை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக குபேர மூலையில் தான் நம்ம ஹோம குண்டம் வளர்க்கணுங்கிறதுக்காக பெட்ரூம், பெரிய பெட்ரூமுக்குள்ளே இருக்குல்ல, அந்த ரூமில் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கேயே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டாரு. அப்புறம் இன்றைக்கி இந்த நைட்டு வந்து வாஸ்து பூஜை பண்ணுறதுனால அதை வந்து வாசலில் பண்ணணுன்ட்டு அங்கே ஒரு சின்னதாக ஹோமகுண்டம் பண்ணி ரெடி பண்ணி அதையும் அரேஞ்ச் பண்ணி அங்கேயும் என்னென்ன தேவை பொருட்கள் வேணுமோ பூவு, சந்தனம், குங்குமம், ஹோமகுண்டத்துக்கு தேவையான கல், அப்புறம் இந்த குச்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரெடி பண்ணி அங்கேயும் ஒரு செட்டப் பண்ணிட்டாரு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து நைட்டு இங்கே வாஸ்து பூஜை பண்ணிவிட்டு அடுத்ததான் நம்ம அங்கே போய் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ரெடி பண்ணிட்டாரு. இந்த வீடியோவோட வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெடி பண்ணதோட முடியுது. அடுத்தடுத்த வீடியோக்களில் அடுத்து என்னென்னங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ இந்த வீட்டில் இந்த வீடியோவில் இருக்கிற இந்த வீடும் அந்த அரேஞ்ச்மெண்ட்டும் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.